அனைவருக்கும் வணக்கம். சனி தோஷத்தால அடுத்த பத்து மாதத்திற்கு இந்த ஐந்து ராசிக்காரர்களும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட போறாங்கங்க. ஏன் உயிருக்கே கூட ஆபத்து வரலாம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்பவும் சக்தி வாய்ந்த மற்றும் ஆபத்தான கிரகம் அப்படின்னு சொன்னா அது சனிதான். சனி தோஷம் எப்பொழுதுமே அனைவரும் அஞ்சக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் இந்த வகையான தோஷம் ஒருவருக்கு வந்துடுச்சு அப்படின்னாலே அதுல இருந்து தப்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் கடினமான ஒரு விஷயங்க. வேத ஜோதிடத்தின்படி சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறத நாம அறிந்த விஷயம்தான். சனி பகவான் உங்களுடைய ராஜ யோகத்தை கூட ஏற்படுத்துவாரு. ஆனா அவர் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்தது தாங்க அனைத்துமே. அதே சமயம் தவறான நிலையில இருந்துட்டா அது கடுமையான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துங்க. சனி பகவான் ஒருவரினுடைய ஜாதகத்துல தவறான இடத்துல இருந்தா ஆயுளை கெடுக்கும், விளைவுகளை சந்திக்க நேரிடுங்க. ஒருவருடைய வாழ்க்கையில சனியின் பார்வை விழுவதால அவரது வாழ்க்கை பரிதாபமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவானின் மோசமான பலன்கள் வாழ்க்கையில பல பாதகமான மாற்றங்களை கொண்டு வருங்க. சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கும்ப ராசிக்குள்ள நுழைந்தாரு. சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே கும்ப ராசியிலேயே இருப்பாரு. இதன் காரணமா பன்னிரெண்டு ராசிகள்ல பாத்தீங்கன்னா ஐந்து ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் தோஷம் பத்து மாதங்களுக்கு மேலும் நீடிக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பெயர்ச்சியால சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மோசமான பலன்களை அனுபவிக்க போகிறாங்க. அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யாரு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தில் சனி பகவானினுடைய மோசமான பலன்களை அனுபவிக்க போகிற அந்த ஐந்து ராசிக்காரர்களில் முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிங்க. கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து மாதங்களுக்கு சனி பகவானினுடைய பாதக விளைவுகளை அனுபவிக்க வேண்டியதாக வருங்க. அவர்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகிறது. அது மட்டும் கிடையாது, தொடங்கக்கூடிய அனைத்து பணிகள்லையுமே பார்த்தீங்கன்னா தோல்வியில முடிவடையவும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த நேரத்துல நீங்க எந்தவித முதலீடும் செய்ய வேண்டாம். ஏன்னா நிதி ஆதாயம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. இவை அனைத்துமே உங்களை மோசமான சூழ்நிலைக்கு இட்டு செல்ல போகிறது. அது மட்டும் இல்லாம கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து மாதத்துல பலவிதமான பிரச்சனைகள் உங்களை வந்து சூழ வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணி இடத்துல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். சக பணியாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா விவாதங்கள் ஏற்படும். அவர்களிடத்துல ஒரு விதமான ஒத்துழைப்பு ஒற்றுமை உங்களுக்கு இல்லாமலும் போகலாம். இதன் காரணமாக பணியிடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் எழுங்க. சில நேரங்களில் கடகராசி அன்பர்களுக்கு வேலை கூட பறிபோவதற்கான வாய்ப்பாகவும் இந்த பத்து மாதம் அமையப்பெற போகிறது அப்படின்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடகராசி அன்பர்களே ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு கைப்பிடி கருப்பு எள் தானம் செய்யறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை தொடர்ந்து செய்யறதுனால செழிப்பு பெருகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த ராசிக்காரர்கள் யாருன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு சாதகமான மாற்றங்கள் இல்லாத ஆண்டு அப்படின்னு தாங்க சொல்லணும். சனி பகவான் எப்போதுமே விருச்சிக ராசியையே பின்பற்றுகிறாரு. இதன் விளைவா பல மோசமான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்குங்க. மோசமான நேரத்தின் காரணமா நீங்க செய்யக்கூடிய அனைத்துமே உங்களை தீமைகளை நோக்கி கொண்டு செல்லும். உடல்நல பிரச்சனைகள் அவர்களை விட்டு விலகாம அவர்களை தொடரலாம். அது மட்டும் இல்லாம சில ஆபத்தான நோய்களால மருத்துவமனையில அனுமதிக்கப்படக்கூடிய அபாயமும் உங்களுக்கு இருக்குங்க. மனநலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதே சமயம் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செயல்படுத்துவதாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்கள் கோபம் கொள்ளக்கூடாது. உங்களுடைய கோபத்தாலேயே பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய குடும்பத்திலையும் சரி சரியான ஆதரவு உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். அதே மாதிரி பணியிடத்திலையும் சரி உங்களுக்கான பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் செய்கிறவராக இருக்கக்கூடிய பட்சத்தில், வியாபாரம் செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாகவும் உஷாராகவும் விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் கடுகு எண்ணெய் தானம் செய்வது இதன் பாதகமான விளைவுகளை குறைக்குங்க. அடுத்த ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிங்க. சனி பகவான் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ஆபத்தான பலன்களை தரப்போகிறாரு. இவர்களுக்கு சனி பகவான் கடைசி கட்டத்தில் இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனாலேயே விளைவுகள் மிகவும் மோசமாகவே இருக்குங்க. மகர ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க.
அடுத்த பத்து மாதங்கள்ல அவர்களுக்கு விபத்து அபாயம் மிக அதிகமாக இருக்கிறதுனால நீங்க கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்தில் நிதி இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி மகர ராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிலும் முக்கியமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. ஏன்னா அடிக்கடி உடல்நிலை சரியில்லாத நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. சில நேரங்களில் விபத்து கூட ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால அதீத எச்சரிக்கையுடன் மகர ராசி அன்பர்கள் இருக்கணுங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த பத்து மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பமாகட்டும் அல்லது தொழிலாகட்டும் பணியிடமாகட்டும் அத்து அவ்வளவா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக கிடையாதுங்க. எல்லா விஷயத்துலையுமே உங்களை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் எப்பொழுதுமே எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களே விழிப்புணர்வுடன் அதீத எச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க. இந்த காலத்துல சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி வாருங்க. இது உங்களுக்கு பக்க விளைவுகளை ஓரளவுக்கு குறைக்க உதவுங்க. அடுத்த ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்காரர்கள். அடுத்து வரக்கூடிய பத்து மாதங்கள் கும்ப ராசிக்காரர்கள் சனி பகவானால பாதகமான பலன்களை அதிகமா உணர்வாங்க. வாழ்க்கையில உங்களுக்கு ஆதரவா எந்த மாற்றமும் ஏற்படாது. உங்களின் எதிரிகள் பலம் பெறுவதால உங்களின் பிரச்சனைகள் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வார்த்தைகளை பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சோம்பேறித்தனத்தை விடவில்லை அப்படின்னா அது பெரும் நஷ்டத்திற்கு வழிவகுக்குங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால நீங்க அதீத எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையுமே நிதானம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, நீங்க பணி இடத்துல வேலை செய்யும் போதும் சரிங்க, நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையுடன் இருக்க பாருங்க. ஏன்னா உங்களை வம்புக்கு இழுக்க சக பணியாளர்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்திலையும் சரிங்க, கணவன் மனைவிக்குள்ள என்னதான் அன்பு பாசம் இருந்தாலும் பல விஷயங்கள்ல கருத்து மோதல்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுனால நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது அதி உத்தமமான விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து சனி பகவான் சாலிசாவை உச்சரித்து வாங்க, பெரும்பாலான பிரச்சனைகள் தவிர்க்க முடியும். அடுத்த ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்த பத்து மாதங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. சனி பகவான் உச்சத்தில் இருக்கிறதுனால தொழிலில் எவ்வளவு கவனம் செலுத்தினாலும் வெற்றியை அடைய முடியாது. நிதி பிரச்சனைகளால் நீங்கள் அதிக அளவில் சிரமப்பட போகிறீங்க. சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையின் அனைத்து மோசமான விளைவுகளையும் விடாமல் இந்த காலகட்டத்தில் தந்து கொண்டே இருப்பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தோஷத்தை தவிர்க்கணும் அப்படின்னா அனுமானை வணங்கி பூஜை செய்து வர வேண்டும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் சனி பகவானின் தோஷத்தில் இருந்து உங்களால் தவிர்க்க முடியும். ஓரளவிற்கு பிரச்சனைகளையும் பிரச்சனைகளுடைய தாக்கத்தையும் குறைக்க முடியும்.